வணக்கம் அன்பு நண்பர்களே, பணவளக்கலையில் இன்னைக்கு முக்கியமான ஒரு ரகசிய பயிற்சி வகுப்பு தான் உங்களுக்கு சொல்ல போகிறோம். பணப்பையில் பணத்தை எப்படி கையாளணும்னு இதுக்கு முந்தின வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ பணப்பையில் பணத்தை எப்படி வைக்கணும் அப்படிங்கிறதா பார்க்க போகிறோம். அது எப்படி அப்படிங்கிற ரகசியம் தான் இந்த ரகசியம். அதாவது இந்த பிரபஞ்சம் சொல்லுவது எல்லாமே ஒரு ஒழுங்கு முறைப்படி இருக்க வேண்டும் என்பதுதான். அது என்ன ஒழுங்கு முறைப்படி? நிறைய பேர் பணத்தை கசகச கசகசன்னு வச்சிருப்பாங்க. அதாவது 100 ரூபா நோட்டு தனியாக, 50 ரூபா நோட்டு தனியாக அப்படின்னு சம்மந்தமே இல்லாத வைப்பாங்க. பணப்பையில் பணம் எப்படி இருக்க வேண்டும் என்றால் ஒரு ஒழுங்கு வரிசைப்படி இருக்க வேண்டும். இந்த ஒழுங்கு வரிசை என்பது உங்கள் செல்வ வளத்தை ஈர்க்கும். அதாவது இந்த ஒழுங்கு வரிசை என்பது 1000 ரூபாய் நோட்டுகள், அதற்கப்புறம் 500 ரூபாய் நோட்டுகள், அதற்கப்புறம் 100, 50, 20 இந்த மாதிரி பணத்தை வைப்பதுதான் உங்களின் செல்வ வளத்தை அதிகரிக்கும் என்பதை யாரும் தெரிந்து கொள்கிறதே இல்லை. இனிமேல் உங்கள் பணப்பையில் பணம் எப்படி இருக்க வேண்டும் என்றால் 1000, 500, 100, 50, 20, 10 சில்லற காயின் இந்த மாதிரி வைங்க. இப்படி வைப்பது என்பது பெரிய தாந்திரிக்கான மெத்தேடும் கூட. பணம் ஒழுங்கு வரிசையை, பணம் ஒழுங்கு முறையை, லட்சுமி என்பவள் ஒழுங்கு முறையைத்தான் கவனிப்பாள். உங்களுக்கு செல்வம் வர வேண்டும் என்றால் செல்வத்தை ஒழுங்கு முறைப்படி வையுங்கள். மிக முக்கியமான விஷயம், வீட்டிலிருந்து செல்வதற்கு முன்னாடி உங்கள் பணப்பையில் எத்தனை ரூபாய் இருக்கிறது என்பதை சரியாக எண்ணி அதற்கப்புறம் வெளியே செல்லுங்கள். வீட்டுக்கு திரும்பி வந்தோடனே எவ்வளவு செலவு பண்ணீங்க, எவ்வளவு வரவு வந்துச்சு அப்படிங்கிறதையும் ஒவ்வொரு நாளும் எழுதுங்கள். யார் சரியாக கணக்கு வழக்கு பார்க்கிறார்களோ அவங்களுக்கு மகாலட்சுமி கடாட்சம் கண்டிப்பாக கிடைக்கும். யார் சரியான முறையில் பணத்தை ஒழுங்குமுறைப்படி அடுக்குகிறார்களோ மகாலட்சுமியின் தனகர்ஷணமும் கிடைக்கும் என்பதுதான் ரகசியம். அதை பயன்படுத்துங்கள். செல்வ வளத்தை உங்கள் வாழ்வில் வருவதற்கான வாய்ப்பை உருவாக்குங்கள். இனிமேல் பணத்தை ஒழுங்கு வரிசைப்படி அமையுங்கள். பணத்தை வீட்டிலிருந்து வெளியே செல்லும் போதும் வெளியிலிருந்து வீட்டுக்கு வரும்போதும் எவ்வளவு பணம் இருக்குது என்பதை சரியான முறையில் கவுண்ட் பண்ணுங்க. அது பண்ணுவதே மிகப்பெரிய ரகசியம். அடுத்த வீடியோ பதிவில் பணத்தை கொடுக்கும் போதும் வாங்கும் போதும் பயன்படுத்தக்கூடிய ஒரு தாந்திரிக்கான மந்திரத்தை உங்களுக்கு சொல்லித்தரோம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட நண்பர்களோட சேர்ந்து எங்களோட பயிற்சி வகுப்புக்கு வந்து கலந்துக்கங்க. வாழ்க பணமுடன், வளர்க பணமுடன். நன்றி.